Mr All in all ரமேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் கட்டி கொஞ்ச நாள்லயே சந்திக்கக்கூடிய ஒரே பிரச்சனை இந்த waterleakage பிரச்சனை தாங்க. இந்த waterleakage பிரச்சனை எப்படி வருது, எதனால் வருது, இது எப்படி சரி செய்யலாம் என்று முழுமையாக அந்த காணொலியில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வந்து இந்த மாதிரி வீடுகளில் இந்த பைப்லைன் நடுவில் அதிகமாக பாசை பூச்சி இது மாதிரி தண்ணி லீக்கேஜ் வரும். இந்த லீக்கேஜ் வந்து எதனால் வருது நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய ஒரே விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா பில்டிங்கில் ரூப்பில் வந்து நம்ம வந்து பாத்ரூம் போட்டுருங்க. இந்த பாத்ரூம் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணாமல் பைப் லைன் போட்டு டைல்ஸ் ஒட்டிடுறோம். டைல்ஸ் ஒட்டிட்டு ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒயிட் சிமெண்ட் போட்டுருவோம். இது நாளடைவில் நம்ம என்ன ஆகும்னா நம்ம வந்து ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணுவோம், இல்லை ஹேர் பிக் போட்டு க்ளீன் பண்ணுவோம். ஏதாவது ஒரு கெமிக்கலை போட்டு நம்ம க்ளீன் பண்ண சொல்ல இந்த ஜாயிண்ட்லாம் வந்து விடுபட்டு கரைஞ்சி போயிடுங்க. ஏன்னா ஒயிட் சிமெண்ட் வந்து அதோட ஆயில் காலம் ஒரு வருஷம் 2 வருஷம் தான் தாங்கும், மேக்ஸிமம் போயிடுங்க. திருப்பி அந்த ஜாயிண்டில் வந்து தண்ணி ஊறி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பில்டிங்லாம் வீணாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து பண்ணாமல் இது வராமல் தடுக்கிறதுக்கு மெயினாக புது பில்டிங் கட்ட சொல்லி நம்ம வந்து பாத்ரூம் வர இடத்துல ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பைப் லைன்லாம் போட்டு ப்ளம்பிங் லைன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சொட்டிங் பைப் வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டைல்ஸ் ஒட்டி இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து ஒயிட் சிமெண்ட் போடாமல் எஃபாக்சிக் அந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஜாயிண்ட் ஃபில்லிங் பண்ணலாங்க. இல்லைன்னா ஒயிட் சிமெண்ட் போடுற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா வாட்டர் ப்ரூஃப் நெட்டோ பிராண்டு அந்த மாதிரி கெமிக்கல் நிறைய இருக்குது, அதை வாங்கி ஒயிட் சிமெண்ட்டில் கலந்து நம்ம வந்து அதில் ஜாயிண்டில் போட்டால் அது கொஞ்சம் நல்லா தாங்குங்க. இது குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ஒரு இல்லை நிரந்தரமாக வேணும்னா நம்ம வந்து எஃப்எக்சி தான் பண்ணி ஆகணும். இப்போ வந்து நம்ம வந்து புது பில்டிங்கில் பண்ணலாம் இது மாதிரி. இப்போ இதே பழைய பில்டிங்கில் வந்து இப்போ நம்ம டைல்ஸ் உடைக்காமே நம்ம வந்து இந்த லீக்கேஜெலாம் அரெஸ்ட் பண்ண முடியுங்க. அது எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்டெல்லாம் மிஷின் வச்சு நம்ம வந்து அந்த சாதாரண ஒயிட் சிமெண்ட்லாம் விடுபட்ட சிமெண்ட்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்துட்டு சுத்தமாக எல்லா இடத்துல ஜாயிண்ட்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம வந்து ப்ரெஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆசிட் போட்டு அதுவும் சுத்தமாக நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எஃப்எக்சி போட்டோம்னா தான் அந்த எஃப்எக்சி வந்து அந்த ஜாயிண்டெல்லாம் நல்லா பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி முறையில் நாங்கள் வந்து எஃப்எக்சி போடுறது வந்து டைல்ஸ் ஜாயிண்ட்டுக்கு நல்லா ஒரு பாண்டிங் கொடுக்குங்க. அதனால தாங்க இந்த முறையை நாங்கள் வந்து இந்த காணொலியில் காட்டுறோம். இப்போ இந்த தம்பி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு நாங்கள் மிஷின் வச்சு கட்டிங் பண்ணியாச்சு. எல்லாம் வந்து ஜாயிண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வச்சு சுத்தமாக அவர் க்ளீன் பண்ணிடுறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி வச்சு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிடுறாரு. இப்போ அடுத்தது நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம வந்து எஃப்எக்சி போடுறதுனால நல்லா பாண்டிங் ஆகி ரொம்ப நாள் வந்து இருக்கும். திருப்பி வந்து அது ஃபீல் ஆஃப் ஆகாதுங்க. அதனால் இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் வந்து அழகாக பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ் எஃபெக்ஸி இந்த பேஸ்ட் வந்து பல கம்பெனியில் வந்து வெரைட்டியில் கிடைக்குது. இதில் நாங்கள் யூஸ் பண்ணுற வந்து கம்பெனி பார்த்தீங்கன்னா ஃபேகோலைட் கேரோகாயில்னு பேர். இது வந்து குவாலிட்டி 3 விதம் வருதுங்க. இதில் வந்து சீக்கிரம் வந்து செட்டப் ஆகிற குயிக் செட்டிங் எஃபெக்ஸுங்குது, ஒரு 1 ஹவரில் செட்டிங் ஆகிற ஒரு எஃபெக்ஸுங்குது, MYK இந்த மாதிரி எஃபெக்ட்ஸுங்குது, சீக்காவில் வர ஒரு எஃபெக்ட்ஸுங்குதுங்க. பல கம்பெனியில் வருது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சீக்கா இந்த ஃபேகோலைட்லாம் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து 1 கிலோ பாக்கெட்லையும் வருது, 3 கிலோவில் வருது, 5 கிலோ வருது, 10 கிலோ, அது மாதிரி இதெல்லாம் வந்து பாத்ரூமுக்கு ஏற்ற மாதிரி வருதுங்க. ஆக்சுவலாக ஒரு பாத்ரூமுக்கு பாத்ரூம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு மினிமம் ஒரு 30 இன்ச்சு ஸ்கொயர் ஃபீட், 28 இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் வருதுன்னா 1 கிலோ வந்து போதுமானது. இதே வந்து சில பாத்ரூம்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு 40 மேலே இருக்கும். அப்படின்னா 1.5 இது தேவைப்படுங்க. அதாவது ஆக்சுவலாக 2 கிலோ தேவைப்படும் அதுக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து ஜாயிண்ட்டுக்கு மட்டும் வைக்காமல் டைல்ஸு சுற்றி டைல்ஸ் வந்து கீழே ஃப்ளோரிங்கும் வாலுக்கும் வைக்கிற நடுவில் ஃபுல்லாத்தில் நம்ம வந்து கரெக்டாக வச்சிடணுங்க. ஏன்னா அந்த வாலில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே வடிஞ்சு நேராக வந்து அந்த ஜாயிண்டில் போயிடும். அதனால் வந்து அந்த வாலுக்கும் ஃப்ளோருக்கும் நடுவில் வந்து நம்ம வந்து அதுக்கு பக்காவாக வந்து நம்ம பண்ணிடணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எஃப்எக்சி வாங்கணுங்க. பாருங்கள், நான் வந்து வாங்கியிருக்கிற எஃப்எக்சி இந்த ஃபேகோலைட் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல 2 குவாலிட்டி வந்து நான் சொல்லியிருந்தேன். இந்த ஃபஸ்ட் குவாலிட்டி தாங்க அது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்னர் குத்துறாங்க, ஒரு பாலிமர் பேஸ்ட் 2 குத்துறாங்க. இதில் பார்ட் ஏ பார்ட் பி. இதுதாங்க வந்து நான் கலக்கிற பொருள் தான் ஹார்ட்னர். இந்த ஹார்ட்னர் கலக்குனா அந்த பேஸ்ட்டில் வந்து போட்டாலே குயிக்காக ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து ஒர்க்கிங் முடிச்சிடணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கலக்கணும். நம்ம வந்து ஃபுல்லாக கலந்துட்டு உடனே போடலாம் பார்த்தா உடனே செட் ஆகிடுங்க. அப்புறம் அந்த மெட்டீரியல் வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது, பணம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து இப்போ நம்ம ஒரு பாத்ரூம் பண்ணணும்னா இந்த பாத்ரூமுக்கு வந்து எவ்வளோ தேவைன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் அளவு சொல்லியிருக்கேன். கொஞ்சமாக எடுத்துக்கணும். அந்த பாதி ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டு நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்ம போட்டோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி வேஸ்ட் இல்லாமல், மெட்டீரியல் வேஸ்ட் இல்லாமல் நம்ம வந்து ஒர்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஈஸியான மெத்தடு. பாருங்கள், நாங்கள் வந்து இந்த ஸ்டிக்கர் இது வந்து எல்லா பெயிண்ட் கடையிலும் கிடைக்கும், ஹார்ட்வேர்ஸில் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஜாயிண்ட்டுக்கு ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு நடுவில் இது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டினுங்க. ஒட்டிட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி இது வந்து புதுசாக செய்கிறவங்க அழகாக இது மாதிரி கூட செய்யலாம். இந்த ஸ்டிக்கரை வந்து அழகாக வாங்கி நம்ம அழகாக ஒட்டிட்டு இந்த ஜாயிண்ட் நடுவில் நம்ம வந்து இது மாதிரி நல்லா எஃபெக்ட்ஸ் போட்டுட்டு நம்ம அந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டோம்னா க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் வேலை கம்மியாயிடும்.
இல்லை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் வந்து நார்மலாக வந்து இந்த மாதிரி வந்து இது பாருங்கள், நான் நல்லா பண்ணிட்டேன். இந்த ஸ்டிக்கரை வந்து பிரிச்சிடறோம் பாருங்கள். பிரிச்சிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப க்ளீன் பண்ண தேவையில்ல, லைட்டாக க்ளீன் பண்ணால் மட்டும்தான் இருக்கும், அழகாக வேலை முடிஞ்சிடும். இல்லை க்ளீன் பண்ணலான்னா நாங்கள் அழகாக டெக்னிக்காக போடணுங்க. அது போடுற முறை இருக்குது. அது மாதிரி போடுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நாங்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து அனுபவம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து பக்காவாக பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இது மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு நாங்கள் க்ளீன் பண்ணிவிடுவோம், சுத்தமாக ஆகிடும். பாருங்கள், அந்த டைல்ஸுக்கு வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் சந்திக்கிற இடம். இந்த பட்டி தகடு வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணுங்க. ஏன்னா வந்து நம்ம கை வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டி தகடு எடுத்தால் தான் நான் வந்து 3 இன்ச்சு பட்டி தகடு மாதிரி வச்சுக்கிறேன். இதில் என்ன ஆகும்னா கரெக்டாக நம்ம வந்து எடுத்து டெக்னிக்காக அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து நம்ம பக்காவாக போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அந்த மெத்தடு நாங்கள் போட்டு அழகாக கையோடு கை போட்டு கொஞ்ச நேரத்தில் தொடச்சிடணும். இப்போ அதுதான் சொன்ன மாதிரி இந்த பாத்ரூமுக்கு ஏற்ற மாதிரி பேஸ்ட்டு போட்டு இது மாதிரி நம்ம க்ளீனாக துவைச்சி எடுத்துட்டோம்னா நம்ம வந்து அந்த ஜாயிண்டோட பேர்த்து வந்துடும். அதனால் துடைக்க சொல்ல டெக்னிக்காக போட சொல்லி நம்ம வந்து பண்ணிட்டோம்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ரொம்ப சில பேர் போடுவாங்க, ஆனால் ஜாயிண்ட் அப்படி அப்படியே தெரியும். அப்படி இருக்கக்கூடாது, போட்டது தெரியக்கூடாது. அழகாக போட்டு பாருங்கள். நான் அந்த வாலுக்கும் வால் டைல்ஸுக்கும் ஃப்ளோர் டைல்ஸுக்கும் எவ்வளோ சூப்பராக போட்டுக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி முறையில் போட்டோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம வந்து வாட்டர் லீக்கேஜ்லாம் எதுவுமே வராதுங்க. ஏன்னா இது போட்டுட்டோம்னா இனிமே இதில் வந்து நீங்கள் ஆசிட் போடலாம், எந்த கெமிக்கல் வேணால் போடலாம், அது வந்து ஃபீல் ஆஃப் ஆகாது, அதாவது உதிர்ந்து வராதுங்க. ஸோ இது நல்ல ஒரு மெத்தடு பாருங்கள். இது வந்து நான் வந்து வேறு சைட்டில் பண்ணியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க ஃபுல்லாக லீக்கேஜ் ஆயிருந்து. இப்போ நான் முதல்ல காட்டி இந்த காணொலி எல்லாமே நாங்கள் இதை மாதிரி ஒர்க் பண்ணி சரி பண்ணி க்ளீன் பண்ண பிறகு நின்று போன அந்த மாதிரி வீடியோ தாங்க இது. அந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து லீக் ஆன வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தோம். அதுதான் நான் எல்லாம் தொகுத்து இதை வந்து நான் முதல்ல காட்டியிருந்தேன். இது பாருங்கள் எப்படி போடுறேன்னு பாருங்கள். சின்ன பட்டி தகடு தான், அழகாக இதே மாதிரி தான் நல்லா பக்கவாக அப்படியே வச்சு நல்லா அழுத்தி நம்ம வந்து ஜாயிண்ட் ஃபுல்லாக போகிற மாதிரி போட்டுருந்தோம். போட்டு க்ளீனாக வந்து இது மாதிரி பட்டி தகடில் வயிச்சிடணும். அப்போ ஒரே லெவலாக பண்ணுற சொல்ல க்ளீனாக போய் அதில் போய் அந்த பேஸ்ட்லாம் வந்து ஜாயிண்ட்டெல்லாம் உட்காந்துடுங்க. உட்காஞ்சி துடைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஃபாக்ஸில் வந்து சாதாரண ஒயிட் கலரில் வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி வராது, ஒயிட்டு வரும், ஐவரி வரும்.
சில கலர்லாம் வந்து கிரே கலர் வரும். இது வந்து பொதுவாக வருது. இப்போ நம்ம வந்து நாங்கள் வந்து ஒயிட் வாங்கியிருந்தோம். இந்த ஒயிட்டில் வந்து நம்ம வந்து இந்த டைல்ஸில் வந்து ஜாயிண்ட்டுக்கு போடுற கலர் பவுடர் இருக்குது, ஆசிட், ப்ளூ ஆசிட்னு கேட்டு நம்ம கடையில் ஹார்ட்வேர்ஸ் கடையில் கிடைக்கும். இந்த ப்ளூ ஆசிடை நம்ம வந்து இந்த எஃப்எக்சியில் கலந்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண சொல்லி இந்த கலர் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். போட்டுட்டு பாருங்கள், அழகாகிடுச்சு. அது கலருக்கு ஏற்ற மேட்சிங் ஆகிடுது. இப்போ நம்ம வந்து துணி வேஸ்ட்டோ இல்லை ஸ்பாஞ்சோ வச்சு நினச்சி நினச்சி இதுமாரி நேக்காக தொடச்சோம்னா அது அழகாக வந்துடும். ஸோ இந்த ஜாயிண்டெல்லாம் பக்கா வந்த பிறகு பார்க்கறதுக்கு வந்து நல்லா நீட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து மெயினாக வந்து இந்த கிரேடிங் இது பாருங்கள், இந்த கிரேடிங்கை வந்து புது ஒர்க் சொல்ல நம்ம வந்து கரெக்டாக வைக்கணுங்க, ஃபிட் பண்ணோம். இது மாதிரி நம்ம ரீஒர்க் பண்ணுறோம்னா இதை கவனிக்கணுங்க. அதாவது வந்து இந்த கிரேடிங்கில் உள்ள ஜாயிண்டெல்லாம் வந்து நல்லா இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் ப்ரூஃப் பண்ணி க்ரௌட் பண்ணி நம்ம வந்து கிரேடிங் ஃபிட் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.